முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு நம்ம எந்தெந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது பணம் நமக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் அந்த மூணு வருஷன்றதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா அது அடுத்தடுத்த ஸ்லைடில் உங்களுக்கு தெரியும், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நாம ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய புரோக்கிங் ஏஜென்சிஸ் என்னெல்லாம் அப்படின்றது பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. அதுலேயுமே டாமினேட் பண்ணுறவங்க யாருன்றதை மெயினாக பார்க்கணும். இதில் க்ரோ, ஜீரோதா, ஏஞ்சல் ஒன், அப்ஸ்டாக்ஸ் நிறைய இருந்தாலும் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தா க்ரோவும் ஏஞ்சல் ஒன் தான். கூடிய சீக்கிரத்தில் ஜீரோதா லிஸ்டிங் வருவாங்க. சரி, ஓகே, அது இருக்கட்டும். இப்போ இதில் அதிகமாக டாமினேட் பண்ணுற ரெண்டு பேர் யார் பார்த்தா க்ரோவும் ஜீரோதாவும் தான் அதிகமான டிமேட் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து இப்போ நம்ம வாங்குற ஸ்டாக்ஸ்லாம் எங்கே போய் ஸ்டோர் ஆகும் அப்படின்னு பார்த்தா என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இந்த ரெண்டு இடத்துல தான் நம்ம வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே போய் ஸ்டோர் ஆகும். இதுலேயுமே யார் வந்து டாமினேட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. சிடிஎஸ்எல்ல கிட்டத்தட்ட பதினஞ்சே கால் கோடி அளவுக்கான டிமேட் அக்கௌண்ட் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இது எப்போ உள்ள டேட்டான்னு பார்த்தா லாஸ்ட்டாக மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ள டேட்டா தாங்க. கிட்டத்தட்ட இப்போ இடையில உள்ள ஒன்பது மாதம் உள்ள டேட்டாஸ் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அடுத்து என்எஸ்டிஎல்ல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி அளவுக்கான டிமேட் அக்கௌண்ட் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த சிடிஎஸ்எல்ல யார் அதிகமாக வந்து அக்கௌண்ட் வச்சிருப்பான்னு பார்த்தா யாருங்க? நம்மள மாதிரி பாவப்பட்ட ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் உள்ள டிமேட் அக்கௌண்ட்டை தான் சிடிஎஸ்எல் ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போ என்எஸ்டிஎல் யார் உள்ள அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபாரினர்ஸ் இன் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் வாங்க பார்த்தா அவங்களுடைய ஸ்டாக்ஸ் எல்லாமே இந்த என்எஸ்டிஎல்ல தான் மேக்ஸிமம் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ ஓகே, இப்போ என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதுக்கடுத்து அடுத்த ஸ்லைடுக்கு போயிடலாம். இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற போகிறதுல ஸ்டாக்ல ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை பார்க்க போகிறது சிடிஎஸ்எல். ஏன் இதுக்கு முன்னாடி ரெண்டே நம்ம டிஸ்கஸ் பண்ணுன்றது இதை அடுத்தடுத்த ஸ்லைடில் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். சிடிஎஸ்எல்ல அதிகமாக டிமேட் அக்கௌண்ட் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம ஒவ்வொரு முறையும் ஒரு ஸ்டாக் வாங்கும் பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சார்ஜ் பிடிப்பாங்க. டிபி சார்ஜ்னு இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து ஒரு சில கொஞ்சம் வருமானம் வந்து நம்மளுடைய ஸ்டாக்கை இவங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால இந்த சிடிஎஸ்எல்க்கு போகும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய காலங்கள் இந்தியாவில் பார்த்தா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய பேர் பண்ண போகிறாங்க. ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு நாம வந்து எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அதில் லாபம் அதிகம் கிடைக்கும். வரக்கூடிய காலங்களில் இந்தியாவில் கண்டிப்பாக டிமேட் அக்கௌண்ட் வந்து எண்ணிக்கை கூட தான் போகுது. அப்போ இந்த சிடிஎஸ்எல்லும் என்எஸ்டிஎல்லோடையும் ப்ராஃபிட்டும் அதிகரிக்கும். இதுலேயுமே பார்த்தா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தா கம்மி தான். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான் அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ அந்த பிஸ்னஸில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய சிடிஎஸ்எல்லோட ப்ராஃபிட்டும் அதிகரிக்கும். அப்போ அவங்களுடைய ஷேர் ப்ரைஸும் ஏறும் அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் தான் நமக்கு இருக்குது. கண்டிப்பாக அது நடக்குன்றது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா ரெண்டே ரெண்டு டைப் பேர்கிட்ட தாங்க வாங்க முடியும். அதாவது நம்ம இந்த ஸ்டாக்லாம் பார்த்தா ஸ்டோர் ஆகிறது என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இவங்களை தாண்டி வேறு யாருமே கிடையாது. ரெண்டு பேர்கிட்ட தான் வந்து பார்த்தா ஸ்டாக் வந்து நாம் எலக்ட்ரானிக் ஃபார்மில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அப்போ இவங்க ரெண்டு பேரில் ஒரு சிலருக்கு வந்து ரெண்டையும் வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தா சிடிஎஸ்எல், செகண்ட் ஆப்ஷன் வேணால் என்எஸ்டிஎல் வச்சுக்கலாம். இப்போ இவங்க எந்த அளவுக்கு லாபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு எண்பது கோடி பண்ணவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்தில் அவங்களுடைய ப்ராஃபிட் ஓரளவுக்கு டபுள் ஆயிடுச்சு. நூற்றி அறுபது கோடினா தான் டபுள், கிட்டத்தட்ட ஒரு டபுள் ஆகக்கூடிய லெவலுக்கு வந்துருச்சு மூணு வருஷத்தில். மூணு வருஷத்தில் அவங்களோட ப்ராஃபிட் வந்து டபுள் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ இன்னும் நாள் வரக்கூடிய காலங்களில் இவங்க வந்து பெருசாக ப்ராஃபிட் தான் கொடுப்பாங்க அப்படின்றதுல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக ஃபைவ் இயர்ஸில் பாருங்கள், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாற்பது பர்சன்டேஜ்ன்ற அளவில் இவங்களோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏற்றத்தை கொடுத்து போய்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தா ஃபாரினர்ஸ் எப்படி இவங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காங்கன்னு பார்த்தா இந்த சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக செப்டம்பரில் பதினொன்றரை பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க. இந்த டிசம்பருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பெர்சன்டேஜ் அளவுக்கான ஸ்டேக்ஸை ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி டிஐஎஸும் பார்த்தா ஒரு ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கான ஸ்டேக்ஸை இந்த சிடிஎஸ்எல்ல ஏற்றிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா தொடர்ந்து வந்து ஃபாரினர்ஸ் வந்து விற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்லையும் இந்த ஸ்டாக் வந்து ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் உடனே சொல்லிடுவாங்க பி அதிகமாக இருக்குது, இது வந்து ஓவர் வேல்யூடு ஸ்டாக், நாம வந்து ஓவர் வேல்யூ ஸ்டாக்னு ஸ்டாக்னு சொல்லி இதை வந்து தவிர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அதாவது வாங்குங்க அப்படின்னு நான் கன் கன்ஃபார்மாக அதை சொல்லலை நண்பர்களே, ஒரு எக்ஸ்ப்ளனேஷனுக்காக தான் சொல்கிறேன். உடனே நான் வந்து ரொம்ப முட்டு கொடுக்குறேன் அப்படின்னு யாரும் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா சில நேரங்களில் சில ஸ்டாக்ஸ் வந்து ஓவர் வேல்யூவாக தெரிஞ்சாலும் அதனுடைய ப்ரைஸ் பார்க்கணும்ல, இப்போ எப்படி இருக்குதுன்னு. கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு மாதிரியாக கன்சல்டேஷன் போட்டுக்கிட்டு இருந்த அந்த ஸ்டாக் ஒரு ஆயிரத்தி நானூறுபாயில திரும்புன்னு நான் எதிர்பார்த்தேன். நல்ல வேளை திரும்பலை. என்னடா நீ இப்படி சொல்கிறேன்னு கேட்டால், ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணுறப்போ அது ப்ரைஸ் கீழே வந்தால் தானே நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அடுத்து ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இது வருமா அப்படின்னு நாம் எதிர்பார்ப்பு இருக்குது நமக்கு. அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய விதமாக இவங்களோட ரிசல்ட் வந்து பார்த்தா என்னைக்கு வருது? இவங்க ரிசல்ட் பார்த்தா ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட் வருது. ஒருவேளை ரிசல்ட் இதில் சரியில்லைனாலும் சொல்லி இந்த ஷேரை அடித்தாங்கன்னா உண்மையிலே சந்தோஷம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஷேரெல்லாம் வந்து விடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அந்த பிஎஸ்சின்னு ஒரு ஷேர் வந்து அப்படி விட்டுட்டேன் நான். கண்டிப்பாக அந்த ஷேரில் நான் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கிறப்பெல்லாம் விட்டுட்டேன். அந்த டைம்லேருந்து அது பாட்டு போச்சு போச்சு, ஏற முடியாத எங்கேயோ வாங்க முடியாத ப்ரைஸில் போயிடுச்சு. அதே மாதிரி தப்ப இந்த சிடிஎஸ்ல நான் பண்ணிட மாட்டேன். ஒருவேளை அந்த ஷேர் வந்து கீழே இறங்கினாலும் சரி கொஞ்சம் குவான்டிட்டி வந்து அதிகமாக வாங்குவேன். ஒருவேளை இறங்கலைன்னு சொன்னால் சில சில குவான்டிட்டிஸாக நான் கன்சிடர் பண்ண தான் போகிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இந்த நிஃப்டி, எதுக்கு இப்போ இந்த நிஃப்டி ஷார்ட்டை காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் உடனே காரணம் இல்லாமல் கிடையாது. இப்போ பாருங்கள், மேக்ஸிமமாக ஒரு நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து பார்த்தா அப்போ நிஃப்டியோட பாயிண்ட் தௌசண்டில் இருந்துச்சு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷத்தில் இருபத்தஞ்சு மடங்கு ஏறிடுச்சு. இதுதாங்க நடக்கும் லாங் டேர்மில். நீங்கள் நல்ல ஒரு இது நிஃப்டி ஃபிஃப்டி வருஷத்துக்கு உங்களுக்கு பதினஞ்சுல பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்க நிஃப்டியே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா இந்த சிடிஎஸ்எல் மாதிரியான ஸ்டாக்ஸ்லாம் வரக்கூடிய காலங்களில் ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறப்ப எவ்வளோ ரிட்டர்னை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த சார்ட்டை காட்டு. நாட்டாமை நாட்டாமை இல்லாமல் ஷேர் மார்க்கெட்டே கிடையாது. ஏன் இப்போ வந்து நம்ம நாட்டாமை காட்டினேன்னா ஒரு மூணு வருஷம்னு சொன்னேன்ல, ஏன் மூணு வருஷம்னா ஆக்சுவலாக நம்ம நாட்டாமையோட பீரியடு நாலு வருஷம் பிரசிடெண்ட்டாக. இதில் ஒரு வருஷத்தை இந்த ஜனவரியோட கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இந்த ஒரு வருஷத்துலேயே நம்மளோட ஷேர் மார்க்கெட்டை ரோலர் கோஸ்டர் மாதிரி மேலே கீழே மேலே கீழேன்னு ஏற்றி இறக்கி விளாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இன்னும் ஒரு மூணு வருஷத்துல இவர் என்னென்னலாம் பண்ண போறாரு அப்படின்றத ஒரு இவர் பண்ணக்கூடிய சில விஷயங்களால ஷேர் மார்க்கெட் ஒரு நல்லா கீழே இறங்கி வந்தாலும் வரலாம். அப்போ இந்த மூணு வருஷத்துல தான் நமக்கு வந்து ஒரு கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பார்த்தா ஏதோ ஒரு சிக்காயிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டேன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் சொல்லுவாங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைமில் போயிருந்தா அவங்கள கண்டிப்பாக வந்து காப்பாற்றிருக்கலாம். அதே மாதிரி இந்த நாட்டாம இந்த மூணு வருஷத்தில் SHARE MARKET அடித்து இறக்குவார். ஸோ அந்த மூணு வருஷம் பீரியட் தான் நமக்கு வந்து கோல்டன் பீரியடு. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்டாக் கிடைக்கும். தற்சமயம் இந்த சிடிஎஸ்எல் கிடைச்சிருக்க மாதிரி. இதில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க பா பார்க்க போகிற ஸ்டாக் என்னென்னு பார்த்தா என்டிபிசி. இது வந்து உடனே சொல்லுவாங்க சிலர், இது வந்து ஒரு கவர்மெண்ட் செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு, இதில் வந்து பெருசாக ஏறாதுன்னு. அது எந்த செக்டரில் இருந்துட்டு போகுது, அவங்களோட பிஸ்னஸ் என்னென்னு தான் நம்ம பார்க்கணும். பிஸ்னஸ் நல்லா பண்ணுறாங்களா, ப்ராஃபிட் நல்லா கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த என்டிபிசியோட பிஸ்னஸ் பார்த்தா அந்த ஆக்டோபஸ் மாதிரி பல இடங்கள்ல வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்டோபஸ்க்கு எட்டு கை இருக்கிற மாதிரி. இதில் பார்த்தா இவங்க வந்து பாருங்கள், என்டிபிசி நான் ரினியூவபிள் எனர்ஜிலேயும் பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க, ரினியூவபிள் எனர்ஜிலேயும் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக இவங்களோட பிஸ்னஸ் எதில் போகுதுன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், நாங்கள் அது மூலமாக வந்து எலக்ட்ரிக் கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து பழைய நியூஸ் தான், அதாவது ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி இந்த நியூஸ் தான். இருந்தாலும் இந்த ஸ்டாக்குக்காண்டி நான் அந்த நியூஸை கொண்டு வந்திருக்கேன். உடனே நண்பர்கள் வந்து பழைய நியூஸ்னு யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. தற்சமயம் வரைக்கும் பார்த்தா இவங்க வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரம் மெகாவாட் அளவுக்கான எனர்ஜி வந்து கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு ரெண்டு ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இதை இரநூத்தி நாற்பது மெகாவாட் அளவு ஜிகாவாட் அளவுக்கான நாம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஏற்கனவே நம்ம நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் பாருங்க காட்டுறேன். நியூக்ளியர் பவர் பிளான்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்காக ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கான பணத்தை வந்து நாங்கள் ராஜஸ்தான்ல இன்வெஸ்ட் பண்ண போறோன்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை நாம இது கூட வந்து கோரிலேட் பண்ணி பார்க்கணும். என்னன்னா வரக்கூடிய பட்ஜெட்ல இந்த பட்ஜெட்ல இந்த வரக்கூடிய பட்ஜெட்ல பார்த்தா என்டிபிசி வந்து ஏன்னா அது ஒரு பிஎஸ்சி கம்பெனி தான். ஸோ என்டிபிசி வந்து நியூக்ளியர் பவர் ப்ராஜெக்டில் வந்து ப்ரைவேட்டும் வந்து உள்ளே வரலான்ற ஒரு விஷயத்த நம்ம நிதியமைச்சர் அவர்கள் சொல்ல போகிறாங்க. அதே டைமில் இது என்டிபிசிக்கு கொஞ்சம் போட்டியாகவே இருந்தாலும் இல்லை என்டிபிசி தான் டாமினேட்டில் இருக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியா லெவலில். ஸோ இது என்டிபிசிக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட சார்ட்டையும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக ஒரு கன்சல்டேஷன் பீரியட்லேயே தான் இருக்குது. எப்போவுமே எந்த ஒரு ஷேரையுமே நாம வந்து ரீட்டைலர்ஸ் பண்ணக்கூடிய பெரிய தப்பு என்னென்னா ஒரு வேகமாக ஏறி போய்கிட்டு இருக்க ஷேர் தான் பின்னாடி துரத்தி துரத்தி வாங்குவாங்க, அது திரும்ப கீழே வந்துடும். ஆனால் இந்த மாதிரி கன்சல்டேஷன் பீரியடில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நல்ல ஒரு கம்பெனியாகவும் இருக்கிற ஒரு காரணத்தினால இதில் வந்து சான்சஸ் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸை நம்ம பார்த்துடலாம். ஆவரேஜாக ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ், ஆவரேஜாக சொல்கிறேன், ஆவரேஜாக ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் பாசிட்டிவாக கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? இவங்களோட ரிசல்ட்டும் பார்த்தா இந்த ஜனவரி முப்பதில் வருது. எல்லாமே பாருங்கள் முக்கியமான கட்டத்தில் தான் இருக்குது. சிடிஎஸ்எல் பார்த்தா முப்பத்தி ஒன்று, இந்த என்டிபிசி முப்பதில் வருது. ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் பட்சத்தில் திரும்ப இந்த இடத்துலேருந்து இந்த ஷேர் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி முப்பதுக்கு அடுத்து பிப்ரவரி ஒன்றில் பட்ஜெட் இருக்குது. பட்ஜெட்டில் இந்த பவர் செக்டருக்கும் ஒரு நல்ல ஒரு நியூஸ் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்தாங்கன்னா திரும்ப எகிரி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க. இல்லை மூணாவது நம்ம பார்க்க போகிறது ஹெச்டிஎஃப்சி. என்ன ப்ரோ ரொம்ப ஏற்கனவே இது வந்து ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுத்து உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக் ஆச்சு, இதில் இன்வெஸ்ட் பண்ணி எப்படி நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னா அப்படி இல்லை. பல விஷயங்களை நாம் வந்து கன்சிடர் பண்ணணும். என்னென்னா சில பல அனலிஸ்ட்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட நிஃப்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல முப்பதாயிரம் போகும்னு இருக்காங்க. ஒருவேளை அவங்க இந்த வருஷத்தில் போகலனாலும் இது வந்து லாங் டேர்மில் கண்டிப்பாக மேல் நோக்கி தான் போகும். சரியா? அப்போ நிஃப்டிலே ஹை வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டாக் பார்த்தா ஒன்று ரிலையன்ஸு, ஒன்று ஹெச்டிஎஃப்சி. ரிலையன்ஸுக்கு தற்சமயம் நேரம் சரியில்லைன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம நாட்டை வந்து ஆயில் பிஸ்னஸ்க்குலாம் டேரிஃபாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ரிலையன்ஸ் வந்து தற்சமயம் ஒரு ஏற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் வந்து கஷ்டம் தான். ஆனால் அந்த ஹெச்டிஎஃப்சி மட்டும் ஏன் ஏற்றத்தை கொடுக்குன்னு நான் நம்புறேன்னா, தற்சமயம் பேங்க்லலாம் பார்த்தா எல்லா பேங்க்லையுமே வட்டி வந்து கம்மி பண்ணிகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. வட்டி கம்மி பண்ணிகிட்டே இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்ம நண்பர் நம்ம மக்கள்லாம் போய் நிறைய பேர் லோன் வாங்குவாங்க. லோன் வாங்கினா என்ன ஆகும், அவங்களோட லோன் புக்கு கூடும், இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து அதிகமாக வரும். ஸோ இந்த பேங்க்ல வந்து பேங்க் செக்டரில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போலாம் பார்த்தா நிறைய குட்டி குட்டி பேங்க்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஏன் குட்டி பேங்க்லாம் விட்டுட்டு நான் ஹெச்டிஎஃப்சி சொல்கிறேன்னா, குட்டி குட்டி பேங்க்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் ஹெச்டிஎஃப்சி ஏன்னா நிஃப்டி ஏற்றத்தை கொடுத்து மேலே போகணும்னா ஹை வேட்டேஜ் இருக்கக்கூடிய ரெண்டு பேரால தான் முடியும். அதாவது ரிலையன்ஸு, ஹெச்டிஎஃப்சி, அதுக்கடுத்து டிசிஎஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ரிலையன்ஸு, ஹெச்டிஎஃப்சி மாதிரியான ஹை வேட்டேஜ் தான் மேலே எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ நிஃப்டி மேல் நோக்கி ஏறுச்சுன்னா அப்போ ஹை வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய எந்த ஸ்டாக்கும் மேல் நோக்கி ஏற்றத்தை கொடுக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் பேங்கிங் செக்டருக்குலாம் நல்ல ஒரு இப்போ உடனே சார்ட்டை பார்த்தாலே தெரியும், நல்லா தலைகுப்புற கீழே வந்துக்கிட்டு இருக்கு. உடனே சிலர் வந்து கமெண்ட் பண்ணலாம், என்னன்னா கீழ் நோக்கி இறங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஷேரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறீங்களேன்னு. கண்டிப்பாக பாருங்கள், இது ஒரு கன்சல்டே கீழ் நோக்கி இறங்கி தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் இன்றைக்கே வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலை, அடுத்த மூணு வருஷம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஷேர் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து திரும்ப முயற்சி பண்ணும். அந்த இடத்துல வந்து இதில் வந்து சில சில குவான்டிட்டிஸ் வந்து நம்ம அக்குமுலேட் பண்ணும்போது அது வந்து லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை நம்ம கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்து மூணாவது ஷேரை நம்ம பார்க்க போகிறது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். அதாவது டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கம்பெனின்னு சொல்லலாம். ஹெச்ஏஎல் அது நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் தான் இருக்குது. இந்த ஷேரை வந்து நாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் பாருங்கள், ஜியோஜித் ஃபினான்சியல் சர்வீஸ் இவங்க வந்து ஒரு ரேட்டிங் ஏஜென்சி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஷேர் வந்து ஒரு five hundred and forty four rupees ஐநூற்றி நாலு ரூபாய்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஷேர் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய என்னவோ ஒரு கம்மியான ஒரு ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்துருவோமா? ஒரு four hundred and ten rupees. இங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீனா கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஏன் இந்த ஷேரை நாம் இந்த டைமில் டிஸ்கஸ் பண்ணுறோன்னா, இந்த பட்ஜெட்டில் டிஃபென்ஸ் ஸ்டாக்குக்கு எப்போவுமே எல்லா பட்ஜெட்லேயுமே வந்து டிஃபென்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து தான் பட்ஜெட் இருக்கும். இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக டிஃபென்ஸுக்கு நல்ல ஒரு நியூஸ் இருக்கும். அதனால் இந்த ஷேர் ஏறுதான்னு கேட்டால் அது மட்டும் ஒரு காரணம் இல்லை, அதுவும் ஒரு காரணம். அடுத்து இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தா என்னன்னா, இவங்களுடைய ஆர்டர் புக் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு மேலே வச்சிருக்காங்க. ஆர்டர் புக்னா ஆர்டர் வின் பண்ணி கையில் வச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு ஆர்டர்ஸையும் இவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இவங்க சக்ஸஸ் பண்ணும்போது அது இவங்களுடைய ரிசல்ட்டில் வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிசல்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது என்ன ஆகும், இந்த ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம மார்க்கெட்டில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, ஒரு ஷேர் வந்து ஒரு இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை ஒரு கன்சல்டேஷனில் இருக்கும்போதோ வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எது வந்து மேலாக்கி வேகமாக ஏறி போய்கிட்டு இருக்கோ அதில் போய் தான் போய் காசை போட்டுட்டு அப்புறம் கீழே இறங்கினதுக்கு அடுத்து ஸ்டே ஷேர் மார்க்கெட்டே பொய்யடா, காற்றடைத்த பையடான்னு பழமொழி பஞ்சாங்கம்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ்லலாம் வந்து கொஞ்சம் நீங்களும் ஒரு ரிசர்ச்சை பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. இந்த ஷேரை பாருங்கள், ஒரு க ஒரு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ருபீஸை கட் பண்ணி மேலே போக முடியாமல் அப்படியே இறக்கத்தில் த தத்தளிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஸ்டாக்கு இந்த பிப்ரவரி ஒன்றில் பட்ஜெட்டுக்கு அடுத்து கண்டிப்பாக இந்த ஷேரில் ரேலி இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ரிசல்ட்டும் இந்த ஜனவரி தேர்ட்டியில் தான் வருது. பாருங்கள், நம்ம ஷேர் டிஸ்கஸ் பண்ணியிருக்க மூணு ஷேர், ரெண்டு ஷேர் சாரி, சிடிஎஸ்எல்லும் சரி, இந்த பிஇஎல்லும் சரி, ரிசல்ட் வந்து ரிசல்ட் பீரியடில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிடிஎஸ்எல்க்கு டிமேட் அக்கௌண்ட்லாம் ஏற்றத்தை கொடு கவுண்டிங்லாம் கூடுறதுனால அது வந்து மேலே ஏற்றத்தை கொடுக்கும்னு நம்புகிறோம். அது மாதிரி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பார்த்தா டிஃபென்ஸுக்கு எப்போவுமே வந்து ஒரு முன்னுரிமை இருக்க போது, அதனால இது வந்து ஏற்றத்தை கொடுக்கும்னு நம்ம நம்புகிறோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. அடுத்து கோல்டு பீஸ். என்ன ஃப்ரெண்ட், என்ன நண்பா நீங்கள் வந்து ஸ்டாக்கை பற்றி சொல்லுவீங்கன்னா கோல்டு பீஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறீங்களேன்னு சொல்கிற கேட்டால், நாம நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆ வாய்ப்பு எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் கதவை திறந்துட்டு உள்ளே போயிடணும். கதவை தட்டிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாதுங்க, கதவை திறந்துட்டு உள்ளே போயிடணும். அப்படின்றப்ப இந்த நிப்பான் கோல்டு பீஸில் இதுதான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சு, அப்புறம் என்ன இதில் நீங்கள் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அடுத்து ஸ்லைடில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் என்னென்ன விஷயம்னா, கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோல்டோட டார்கெட் ஏற்கனவே நாங்கள் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் போகும் ஒரு அவுன்ஸ்க்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதிலிருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து ஏற்ற ஏற்றி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ கோல்டோட ரேட் என்ன ஆகும்? கோல்டோட ரேட் ஏறும். கோல்டோட ரேட் ஏறுச்சுன்னா என்ன ஆகும்? கோல்டு பீஸோட ரேட்டும் ஏறத்தானே செய்யும். ஸோ வாய்ப்புகள் இருக்கும் பொழுது நாம் வந்து அதில் வந்து கண்டிப்பாக பிடிச்சி அக்யூர் பண்ணிக்கணும். இல்லைன்னா வாய்ப்பு தவறிடுச்சுன்னா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் என்ன என்ன பண்ணுவாங்கன்னு இப்போ நான் சொல்கிறேன். இதுலேயுமே இது ஏறட்டும் ஏறட்டும் மேலே போய்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லி ரீட்டைலர்ஸ் வாங்காமல் விட்டுருவாங்க. ஒன்ஸு இதில் எப்போ வந்து டாப்பில் போய் இருக்குதோ அந்த டைமில் போய் வாங்குவாங்க. அப்போ ப்ராஃபிட் புக்கிங் நடந்துடும். இப்போவும் உடனே இந்த ஷேர் வந்து இங்கேருந்து சாரி இந்த கோல்டு பீஸ் ஏற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டால் வாய்ப்புகள் இருக்குது. கரண்ட் சுச்சுவேஷனில் உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டாக நடந்துட்டு இருக்க காரணத்தினால இந்த கோல்டு பீஸ் வந்து தொடர்ந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட இருக்குது. இதில் அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்னென்னா ஐடிசி. இந்த ஸ்டாக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ஒரு ஸ்டாக் தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்த நோக்கி தான் தீவிரமாக வந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதை நெருங்கிடுச்சுன்னே நாம சொல்லலாம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ன்றது நம்ம எதிர்பார்க்குற ப்ரைஸ் கிட்டத்தட்ட அதுக்கு சீக்கிரத்தில் வரும். இல்லைனாலும் சில நாட்களுக்கு சில காலங்கள் கழிச்சுனாலும் இந்த ஷேர் வந்து வரும். ஏன் இந்த ஷேர் வந்து விழுந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, ஏன்னா ரீசனோட நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். சிகரெட்டோட டேக்ஸ் வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஏற்ற போகிறோன்ற விஷயத்த நம்மளோட கவர்மெண்ட் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து அப்படியே விழுந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, சிகரெட் பிஸ்னஸ் மட்டும்தான் இவங்க பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை, சிகரெட் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. ஏன்னா சிகரெட்டோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓவராலில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான், அதுவும் குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஒரு ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் அளவுக்கு தான் சிகரெட் பிஸ்னஸ் இருக்குது. அப்போ அதர்ஸ்லாம் பார்த்தா எஃப்எம்சிஜியில் ஒரு இருபத்தாறு பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பிஸ்னஸ் இருக்குது. இதில் நமக்கு ஏற்கனவே தெரியும், ஆசீர்வாத் வந்து கோதுமை மாவு தெரியும், சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்டு, அப்புறம் பிங்கோ சிப்ஸு, இப்பி நூடுல்ஸு, அடுத்து கிளாஸ்மேட் நோட் புக்கு, அடுத்து மங்கள்தீப் வந்து பத்தி, அகர்பத்தி நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைமில் பொருத்தோம்ல அந்த அகர்பத்தி, இந்த பிஸ்னஸில் இருபத்தாறு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அடுத்து அக்ரி பிஸ்னஸ் ஒரு பதினேழு பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்து பேப்பர் பிஸ்னஸ் இதில் ஒரு ஆறு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்தந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. சிகரெட் பிஸ்னஸ் மட்டும் பண்ணல. இப்போ இந்த கவர்மெண்ட் இந்த டேக்ஸ் கொடுத்த ஒரு காரணத்தில் என்ன பண்ணாங்க, சிகரெட் பிஸ்னஸ்ஸு சின்ன அடி விழுந்தாலும் மற்ற பிஸ்னஸ் வந்து இவங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி கொடுக்கும். அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, இவங்களுடைய மொத்த பிஸ்னஸில் டொமஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் அளவுக்கு பிஸ்னஸ் இருக்குது. எக்ஸ்போர்ட்லாம் பார்த்தா ஒரு பதினாறு பர்சன்டேஜ் தான் பண்ணுறாங்க. அப்போ இவங்க இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க தயாரிக்கிற சிகரெட் எல்லாத்தையும் நம்ம இந்தியாவில் இருக்க மக்களே ஊதி தள்ளிடுறாங்க போல். ம் சரி, எதுவோ சிகரெட் உடம்பு கேடு தான், அதை வந்து எப்படியா நிறுத்தினா சந்தோஷம். இல்லைனாலும் இந்த ஐடிசி வேறு பிஸ்னஸ் பண்ணி அவங்க மேல் நோக்கி எந்திரிச்சு வந்துருவாங்கன்றதான் என்னுடைய ஒரு கணக்கு. மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஐடிசி வந்து டவுன் கிரேட் தான் பண்ணியிருக்காங்க. டவுன் கிரேட் பண்ணால் அந்த கம்பெனின்னு அழிஞ்சு ஒளிஞ்சு போயிருமான்னு கேட்டால் அப்படிலாம் அழிஞ்சுலாம் போயிடாது இந்த கம்பெனி. ஏன்னா ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஐயாயிரம் கோடி அளவுக்கு ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்க கம்பெனி ஒரே நாளில் அழிஞ்சிருமான்னு கேட்டால் அழியெல்லாம் செய்யாது. என்ன, இவங்களோட ப்ராஃபிட் வந்து சில குவார்ட்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் குறையலாம். அந்த டைம் தான் நமக்கு வாய்ப்பு. ஏன்னா எப்போவுமே நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருக்க கம்பெனி வந்து ஏற்றத்தை தான் கொடுக்கும். அந்த டைமில் போய் வாங்கினா என்ன ஆகும், நமக்கு பெருசாக ரிட்டர்ன் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி அடிபாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்க கம்பெனி இல்லை அடிபாதாளத்தில் கிடக்கிற கம்பெனி ஆனால் நல்ல கம்பெனியாக இருக்கணும். அந்த மாதிரி கம்பெனிகளை வாங்கும் பொழுது நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். இவங்களோட ரிசல்ட்டும் பார்த்தா அந்த பிப்ரவரி இருபத்தொம்பது சாரி இந்த ஜனவரி இருபத்தொம்பதுல தான் வருது. எல்லாமே பாருங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் எல்லாமே இந்த ஜனவரி இன்னும் அடுத்தடுத்து ஒரு மூணு நாட்களில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். இந்த ஷேர் இப்படி விழுந்துக்கிட்டே இருக்குது, இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணாலும் என் பணமெல்லாம் போயிருமான்னு கேட்டால் இதுக்கு உங்களுக்கு நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் எதுக்கு இந்த சார்ட்னா இப்போ அடுத்து தெரியும். இது பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் ஒரு ஒன்பதாயிரம் பாயிண்ட் இருந்தது, அப்படியே இறங்கி மூவாயிரம் பாயிண்ட் வந்துருச்சுங்க. என்னாச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே விழுந்துச்சுல்ல. அப்போ ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே விழுந்து அப்படியே கீழே ஜீரோ ஆகிடுச்சான்னு கேட்டால் இல்லை, அங்கேருந்து ரிவர்ஸ் கியர் மூவாயிரத்தி நூறுலேருந்து போட ஆரம்பிச்சது. இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் பாயிண்ட், ஒரு ஆறு மடங்குக்கு மேலே ஏறிடுச்சு. அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டாக் மார்க்கெட்டு விழுறது திரும்ப எழுறதுக்கு தான், அப்படியே விழுந்து போயிடாது இல்லை. ஆனால் விழுந்த ஸ்டாக் ஒரு சில ஸ்டாக்ஸ் அப்படியே ஜீரோ ஆயிரும். அந்த மாதிரி ஸ்டாக்கை போய் நாம் வந்து எப்போவுமே டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்கு விழுறது விழுந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயத்த நம்ம நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைபருக்கு கொண்டு வர்றோம். இதில் உங்களுக்கு எது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பணம் நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த காலங்களில் நாம் டிஸ்கஸ் பண்ண இந்த ஷேர்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இதெல்லாம் இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.